ஏன்பா அதானா? ஏன் சாமி உனக்கு தான் அடிபட்டுருச்சா? ஓடி தங்கம் ஆஸ்பத்திரி போமா? லட்டு அடிபட்டது உங்களுக்கு தானா? இதுக்கு தானாம்மா? ஆ இல்லை இவன் தானா?
எல்லாம் தெரியாது. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அது இவன் தான் அடிபட்டவனா? ஆ ஐயோ
இதுதான் அடிப்பட்டது காலைல பாருங்க. அந்த இதில் அது நிறுத்தியிருந்தார், அந்த லாரி நிறுத்தியிருந்தார்.
அந்த லாரிலையா? சோ ம் ரெண்டு நாளாக அவஸ்தைப்படுதுன்றக்கு தகவல் வராமல் போச்சு.
பாவம் அடிபட்டு ரெண்டு நாளாக. ஆமாங்க.
மூணு நாலு நாள் ஆயிடுச்சுங்க.
மூணு நாள்
உள்ளே வந்து நாங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதுதான் நான் சொன்னேன்.
சாப்பாடெல்லாம் சாப்பிடுதா?
ஆ சாப்பிடு சாப்பிடு.
இங்கே அங்கே எங்கேயோ இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு எந்த இடம்னு தெரியல.
ஆமாம் ஆமாம். அது அது ஐயோ நான் இந்த
தெரியல, நாங்களும் தொலாவி பார்த்துட்டு.
அதுதான்.
பக்கமும் போவேன், நான் அந்தலே கட் ஆகிடுவேன்.
அப்படிங்களா?
நீங்கள் எதில் இருக்கீங்க?
எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
ஏம்மா
அந்த வீ அமுதா
வீடாங்க?
வீடு அங்கே தான். ஆமாம் ஆமாம். நான் வந்து பிஎஃப்ஏல இருக்கேன், மேனகா காந்தி அமைப்பு அனிமல் வெல்ஃபேர் அமைப்பில்
அமுதா ஸ்கூல் கிட்டீங்களா?
சரி சரி சரி
இருக்கேன்.
ஆமாம், அதான் நான் கேள்விப்பட்டிருக்குது.
சரிங்க.
அதான் எங்கே இருக்குன்னு தெரியல, அதுக்கு தான் நான் சொன்னேன்.
ஹலோ
ராஜா வலி எங்கே? இந்த இடத்துல ஏற்றிருக்குது வண்டி.
இது பாருங்க இந்த காரு
ஆ வலிக்குதா சாமி? நாலு நாளாக வலியில் அவஸ்தைப்படுறியா பைரவா? வலிக்குதா சாமி? வலிக்குதா? வலிக்குதா? வலிக்குதா தங்கம்? ஆ பாவம் கண்ணெலாம் ஊழ கட்டிக்கிட்டு.
எப்படி பார்க்குது பாரு.
ம்
ஆ வலியில் வலியில்
வழிதான் வழிதான்.
வலிக்குதா? நாலு நாளாக எப்படி தாங்கிட்டு இருக்கிற சாமி?
ஆமாங்க. சரி, முயற்சி பண்ணுது.
கால் மட்டும் ஊனம்.
ம்
அந்த கால் வீக்கம் இருக்குதுங்க.
ம் பாவம் பாவம் நகர முடியல.
அதான் அதான். சரி சரி.
தங்க ஆஸ்பத்திரி போயிடலாம் தங்க, சரி பண்ணிக்கலாம் சரியா?
அது அந்த கால் வீக்கம், அந்த கால் வீக்கம் இருக்குது.
ஆஸ்பத்திரி போய்க்கலாம். அடி ஆஸ்பத்திரி போய்க்கலாம் சாமி. பா அவ்வளோ உடம்பும் பெருசாக இருக்கா, நகர முடியல.
ஆமாங்க.
சரி சரி சரி.
ஒரு கால் தான் வீக்கம்.
பார்த்து எடுக்க மாட்டாங்களா வண்டியை?
அதுதான் இந்த நம்பர், இதுதான் நீங்கள் நம்பரை இது
இந்த லாரி தானே, அதை பார்த்துக்கலாம் விடுங்க.
இப்படித்தானே நிறுத்திட்டு பாருங்க வார கணக்கில்.
ரிப்போர்ட்டு இதை நம்பரோட தான் வச்சுருக்கிறாரு. வண்டியை பார்த்து எடுக்க தெரியாதாம்மா?
ஆமாம்
ஒரு வெயில் காலம்,
ஆமாங்க.
நாய்கள்லாம் இதில் படுத்துருக்கணும் கூட ஒரு அவேர்னஸ் இல்லாமல் போச்சு.
ஆ ஆ ஆ
அது எவ்வளோ துடிக்குது பாரு அவஸ்தைப்பட்டுட்டு.
தெரியலனாலுமே கொஞ்சம் பார்த்து
தெரியல. உடனே நாலு நாளாக கிடக்கு வண்டியில் எடுத்து போட்டு கூட ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கணும்ல. அது எப்படி தெரியாமல் போச்சு? நாலு நாள் ஆள் வரலன்னா அந்த பாவம் சும்மா விடுமா? அது கத் வேறு சொல்லுது பாருங்க, கூட்டு சொல்லுது பாருங்க.
சொல்கிறான் பாருங்க.
ஏ சாமி வலிக்குதா? ஆஸ்பத்திரி போமா? ஆஸ்பத்திரி போமா?
அந்த லாரி தான் சொல்லு. ஆ ஆ சரி
சாமி காப்பாத்திரல சாமி உன்னை. சரியா? அதாவது
சொல்லுது.
ஆட்டோ வந்துருச்சு. மனிதர்கள் போலதானா? மனுஷங்க மாதிரி தானே, அதுக்கும் வலி இருக்குமில்ல. அப்படி ஐயோ வாய் கட்டுற மவுத்துமா இது இருக்கான மாஸ்க்கு கடிக்க மாட்டா, ஒரு கயிறு வச்சு கட்டிடலாம். வாயை ஒருவேளை வலி தாங்காமல் அப்படி க கடிக்க வந்தானா சும்மா வாயை மட்டும் கட்டிட்டு கவுரில் அப்படியே தூக்கி சாக்கில் வச்சு வண்டியில் பின்னாடி வச்சுக்கலாம்.
ஹலோ.
கூண்டு இல்லையாப்பா? கூண்டு இல்லை.
என்னவா?
இல்லை, சும்மா வாயை மட்டும் கா ஒரு கவரில் கட்டிட்டோம்னா.
வேணுங்களா?
ஆ ஆமாம், பனியன் கவரில் சும்மா கட்டி விட்டுட்டு அப்படியே தூக்குமா வழியில் கத்துவான்.
பனியன் கவர் போதுங்களா?
அவ யாரையா கடிக்கத்தான் பார்ப்பான். அப்படி தூக்கி வண்டியில் வச்சு கொண்டு ஆட்டோவில் விட்டுடலாம். சரி பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை, காப்பாற்றிடலாம்.
யாருதோ இருக்குதுமா, நாங்களுக்கும் தெரியாது யாருக்கும் என்ன கோவம்.
அதான் அதான்
இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பொன்னி நம்பரை மாற்றி பிடிச்சி போட்டாங்களா தெரியுது.
இது இது பண்ணிக்குமா இந்த லாரி?
ஆ கூப்பிட்டேன், ஃபோன் பண்ண வர சொல்லியிருக்கேன்.
ஆ
இல்லைன்னா கண்டிப்பாக எஃப்ஐஆர் போட்டுருவேன், கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஆ எடுத்துட்டு சீடி சீடி ஏதோ
ம் சும்மா கவுரு சீரிக்க ஒரு துணுண்டு இருந்தப்ப வாயில கட்டுறக்கு நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால கட்டி விட்டீங்கன்னா எடுத்துக்கொண்டே அப்புறம் டாக்டர்கிட்ட போனால் அவரு பார்த்துக்குவார். அந்த கப்பை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். ஆ
கண்ணு இந்த சாக்குல இப்படி போட்டு
வாப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஹாஸ்பிட்டல் போகலாம் தங்கம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் அம்மா கூப்பிட்டு போகிறேன்.
ஒன்றும் பண்ணாதுங்க, ஒன்றும் பண்ணாதுங்க.
இந்த இந்த சாக்குல பரட்டி விட்டு தூக்கி போட்டோ எடுத்து
அதான் அதான் எடுத்துட்டு
புண்ணியமா போட்டுவான். நாலு அஞ்சாறு நாள் நாங்களும் பாவம் சீரழிஞ்சிட்டு கிடக்கோம்.
ராலி வந்து இடிச்சிருச்சா?
அது அது மேலே படுத்திருந்திருக்க மாட்டேங்குது, தெரியாது பட்டிருக்கு அந்த லாரி.
அப்படியே தூக்கி வச்சு ரெண்டு ஆட்டோ திறந்து வைக்கலாம்.
உள்ள போட்டுடலாமா?
போட்டு அப்படியே தூக்கில வச்சிடலாங்க. உள்ள போ
தள்ளிக்கோங்க பாட்டி.
படு, எடு எடு.
நீங்க மேல போட்டு அப்படியே தூக்கிடுங்க.
ஹலோ,
இது இப்படியே போட்டுட்டு
நான் கிளம்பிட்டேன்டாக்கா.
இந்த நம்பர் கொடுத்துட்டு வரியா?
ஒன்று பஞ்சர்ரா பஞ்சர்
ஆ
இந்த நம்பர் ஏதோ கொடுத்துட்டு வரியா?
ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன்டா.
அவசரத்துக்கு ஏதாவது ஃபோன் பண்ணலாமல்ல?
மேலே போய் படுக்க வச்சிடலாம்.
ம் ஃபோன் பண்ணலாம்.
இப்படியே தூக்கி போட்டுனா அப்படியே பின் பக்கம்
ஆ, அதுதான்
ஒரு பேப்பர் இருந்தா
இருந்து தூக்கணும். தூக்கி இப்படி வச்சுட்டு, இல்லை அப்படியே கூட தூக்கி சாக்கில் வச்சு சிரமமா இருந்ததுன்னா சாக் பின்னாடி டோர் இருக்கா திறந்துருங்க.
அது பின்னாடி கூட வச்சு மூடிக்கலாம். டோர் சாக்கு
அங்கே போகிற வரைக்கும் தான் ஒத்துழைப்பு கொடுக்குறான் பாருங்க வாயில.
தெரியலைங்கம்மா, சாப்பிட மாட்டேங்குதுங்கம்மா.
திங்கிறது அதெல்லாம் திங்கிறது பிஸ்கெட்டு, பால்.
பிஸ்கெட்டு பால் தான் அது இதெல்லாம் யார் கொண்டாந்து போட்டாங்களோ தெரியல.
சோறு எங்க திங்குது?
சோறு திங்க மாட்டேங்குது, பால் பிஸ்கெட்டு தின்னுக்குது.
பிஸ்கெட்டு தான் திக்குது.
ஒன்றும் இல்லை சாமி, ஹாஸ்பிட்டல் போன வெயிட்டா இருக்கான். குழந்தையா இருந்தா நான்
ஆமா, தூக்க
ஆ
தூக்கிடுவேன், பெருசா இருக்கான்.
முடியாது.
சாக்கு ஒன்றுக்கு ஓட்ட அப்படியே தூக்கி
உள்ளுக்குள்ள விட்டு
ஆ வச்சிடலாம். கிளவுஸோட எடுத்துக்கூடாது. இப்படி உள்ள தூக்கி போட வேண்டாம்னா மேல தூக்கி சாக்க பிடிச்சிக்கலாம்.
மேலே வச்சிருங்க.
போட்டு வலி எடுத்துக்கும்.
குதிச்சிருச்சுன்னா அண்ணா, குதிச்சிருச்சுன்னா
கொஞ்சம் என்ன இருக்கு.
அங்க பிரச்சனை சங்கிலி.
இது இப்படியே போடுப்பா, இப்படித்தான் நல்லது.
இப்படியே ஓட்டு. நாங்கள் ஆட்டோ ஓட்டுறதா அதை பார்க்குறதா?
இல்லை இதுக்குள்ள இப்படி போடுங்க.
அண்ணா இது மேல தூக்கி வச்சு அப்படியே ரெண்டு நாலு பக்கம் சாக்க பிடிச்சு
ஆ, ஒரு கட்டு கட்டுனா போதும்.
அங்கே தாண்டி இருந்தோம்.
கொண்டே வச்சுக்கலாம்.
அதான்
அங்க இது இல்லையா, டோர் இல்லையா?
டோர் இருக்குது.
அப்புறம் என்னண்ணா தாண்ட மாட்டான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பான்.
ஹைட்டு
இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணிருக்கலாம். வாடா வாடா ஹாஸ்பிட்டல் போலாம்.
நீங்க அப்படியே கவர் போட்டு
படு படு. டேய் பரட்டி அண்ணா, பரட்டி விடுங்கண்ணா. அண்ணா பரட்டி படு படு.
போடு.
அட ஒன்றும் பண்ணாது, படு.
ஓடிடு படுப்பா.
பாரு.
விடுங்க, பிடிச்சிக்கலாம்.
இரு இரு இரு, ஒண்ணும் இல்லை, இரு.
தூக்குங்க கொஞ்சம் தூ.
இரு, சாக்கு வேணா பிடிச்சிக்கலாம்.
ஆ அதான் அப்படி படுக்க வைங்க.
ஆ, படுக்க வைங்க, படுக்க
அப்படி படுக்க டேய்.
அது கால் அங்கதான் வலி இருக்கா?
கொஞ்சம் நகரு.
ஆ இன்னைக்கு நல்லதே செய்யறாங்க கொஞ்சமாக போட்டோம்.
சரிப்பா, காலை.
சாக்கு கீழே விடுங்கம்மா நீங்க.
அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
அதான் அவனுக்கு வலி.
ஆ ஆ ஆ ஏய் ஆ
இப்படி வா, வாங்க, இப்படி வாங்க.
இருங்க. ஆ
அவன் நல்லா ஒத்துழைப்பு தரோம். போ பின்னாடி போ. எங்க சார்?
பின்னாடி பின்னாடி
க்ளோஸ்.
இங்கே போட்டுறதா?
ஆமா, இது
காலு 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 காலு.
அட போ.
ஒல்ல ஒன்றும் இல்லை, போ.
ஹாஸ்பிட்டல் போலாம்பா.
குளிச்சிருமேனுமா?
இது எல்லாம் டோர் பிளாக் பண்ணிருக்கு.
குதிக்க மாட்டேன், டோர் இருக்கு.
ஓ, சோறு இருக்குது, அப்ப பிரச்சனை இல்லை.
கொஞ்சம்
க்ளோஸாக வரக்கூடாது, தள்ளி உட்காருப்பா. நான் பிடிச்சிக்கிட்டேன்.
நேரம் பார்த்து ஒருத்தர் ஹேண்டிகேப் ஒருத்தர் நின்று.
ம் வலிக்குதா சாமி? ஆஸ்பத்திரி போயிடலாம். சரியா தங்கம். அங்கே பல்லாரு சொல்லிட்டாங்க. டாக்டர்கிட்ட பேசிட்டாங்களாமா அந்த அக்கா. உள்ள போனால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். டாக்டர் அங்கே இருக்கிறார பல்லடத்தில் வந்துடுவாங்க. இறங்குது இறங்குது, இரு, தூக்கல தூக்கல தூக்கல, இரு இரு தம்பி. அவங்க யாராவது கூப்பிடல, இரு, யாராவது பிடிச்சி விழுந்துடாத விழுந்துடாத, இரு இரு. அம்மா தூக்கி பாரு தூக்கி பாரு. இருப்பா இருப்பா இருப்பா, போலாம், கூப்பிடுங்க, போலாம்ப்பா. சுச்சா வருதாப்பா? சரி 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 சாமி, சரி சாமி, போகலாம், ஆஸ்பத்திரி போகலாம். அண்ணா அண்ணா, இதை கொஞ்சம் உள்ளே எடுத்துட்டு போங்கண்ணா. சரி சரி சரிப்பா, ஒன்றும் இல்லை. தள்ளி நின்னு எடுப்பா, க்ளோஸ் எடுப்பா, முகம் தெரியும். சாரி சாரி சாரி. வராங்களா இல்லையாண்ணா? அண்ணா அதுக்குள்ளே திறந்து விட்டுருங்க, டக்குன்னு குதிச்சிருவாங்க. க்ளோஸ் என்ன பண்ணி குதிச்சிட போகிறான். அதுக்கு அவங்க ஏதாவது கொண்டாந்து வண்டி வச்சு கொடுத்தாங்க. சரிப்பா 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 சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்பா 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 இருக்கு கூப்பிட்றேன்.
இந்தா அங்கே வரான்.
இங்கே காட்டு.
அடி தெரியலையா? அடிப்பாங்கோ. வாங்கி கட்டு, வாங்கி கட்டு.
வாய் கட்டிட்டேன் கட்டிட்டேன், தூக்கணும். ஆ கட்டிட்டேன் கட்டிட்டேன், தூக்கணும். இருப்பா இருப்பா, போகலாம். ஆ வாங்க.
சரி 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 சரி.
இருப்பா இருப்பா, பப்ளு பேர் வச்சல, பப்ளு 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 போகலாம். இரு இரு, அம்மா கூப்பிடுறேன். சரிப்பா சரிப்பா, வலிக்குதா? சரி சரி. ஆமாண்ணா, வண்டி ஏற்றிடுச்சு. ஏற்றி மூணு நாலு நாளாக ஆச்சா, கஷ்டமாக இருக்கு. இந்த ஜெயராமன் தான் எதுக்காக இருந்தாலுமே கூப்பிடுவோம், வாங்க.
ஐயோ, நான் அங்கேருந்து விட மாட்டேன்னு அவர் வெளியே போயிட்டார். தூ தூங்கிட்டு இருந்து போயே ஆகணுங்க கண்டிப்பாங்க.
ஜெயராமனை கூப்பிட்டு அடுத்த செகண்ட் ஓடி வந்துடுவாங்க. போகலாம்ப்பா போகலாம்ப்பா.
அதெல்லாம் எடுக்காது.
எடுக்கணும் வந்துட்டு வராரு, அவர் வராரு வராம. சரிப்பா சரிப்பா, அது வலிக்காது வலிக்காதுப்பா, சரி பண்ணிக்கலாம்.
ஹேண்டிகேப் வேற கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. பாத்ரூம் வந்து விழுந்துட்டாராமா.
அது ஏற்கனவே எடுத்து வச்சுட்டு பாவம். இல்லை இறக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லைன்னா அப்புறம் அதுக்கு போகாமல் ஐயோ, இது டாக்டர் வந்து தான் பாவம் இவங்களாம் ஃபஸ்ட் எய்டு பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. இப்போ டாக்டர் இப்போ தான் அங்கே போயிருக்கிறான் பல்லடத்துக்கு. அதனால தான் முன்னாடி எட்டரைக்கே தூக்கி எட்டு மணிக்கே தூக்கி. வாடா. ஒன்றும் இல்லை, ஒரே நேரம் வாப்பா வாப்பா, ஒன்றும் இல்லை, வா வா. கை காலை
இருங்க, பின்னாடி கால் இருங்க, உட்காந்து இருங்க.
ம்
முன்னாடி கால் பிடிங்க.
அப்படியா?
முன்னாடி முன்னாடி கால்.
எப்படி
அவர் வாயை திறந்தாலே
ம் இருப்பா இருக்கான் அதான்.
ஆமாம்,
சரிப்பா சரி. எங்கே போகணும்?
அப்படியே எடுத்துக்கிட்டே போ உங்களோட.
சரிப்பா சரி. ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா அம்மா.
தலை தலை பிடிங்க.
ம் சரி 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 சரிப்பா சரி, ஒன்றும் இல்லை. ஆ சரி சரி. அதான் தெருவில் இருந்திருக்குது, லாரிக்கார ஏற்றி விட்ருக்கான்.
ம்
ரெண்டு மூணு நாள் ஆச்சா. பக்கத்தில் இப்போ தான் தகவல் வந்தது.
மேடம், கேட்டை லாக் பண்ணி ஓடிட போகுது. கேட்டை பூட்டிடுங்க மேடம், ஓடிட போகுது.
காலில் அடிபட்டது ஓடாது. ஆனால் ம் பஞ்சே வேண்டாம்.
வேண்டாம் மேடம், இந்த அந்த பஞ்சாயத்து வேண்டாம்.
சரி சரிப்பா சரிப்பா, சரியாயிரும்பா. சரியா?
எந்த இடத்துல அடிபட்டிருக்கீங்க?
இந்த வீங்கிருக்கு பாரு, கீழே இருக்கு இருக்கு.
நிற்க மாட்டேங்கா?
ஆமாம், இப்படியே தான் இருக்குது மூணு நாளாக இருக்குது.
சாப்பிடல.
சாப்பாடெல்லாம் வச்சுருந்துருக்கான், பிஸ்கட் மட்டும் சாப்பிட்டுருந்தாதான்.
ம்
சரிப்பா, அது
மேடம், ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து.
சார் கட் பண்ணி.
பப்ளோ இவனுக்கு பேர் வச்சுட்டேன். பப்ளோ எக்ஸ்ரே ரூமில் இருக்கான். எக்ஸ்ரே எடுத்தாச்சு. கால் எலும்பு உடஞ்சிருக்கு, காலே உடஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும் தான் சொல்லியிருக்காங்க. இன்ஜெக்ஷன்லாம் போட்டதுக்கப்புறம் அவன் தூங்குறான்.